மழையால நம்ம எல்லாரும் தண்ணீர்ல மூழ்கி போறோம். இன்னொரு பக்கம் பிக் பாஸ் வீட்டுல பிக் பாஸால எல்லாருமே கண்ணீர்ல முழுகிற தருணத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு லிவிங் ஏரியால வெளுத்து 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 வரிசையா வாங்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி கண்டஸ்டன்ஸை செலக்ட் பண்ணி ஒரு டாஸ்க்கை கொடுத்து விளையாட சொன்னா இவனுங்க இஷ்டத்துக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் தலையில தலையில தலையிலேயே அடிச்சுப்பார் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பரிதாபமா இருக்கு. அதை நம்ம பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. எனக்கே நைட்டெல்லாம் உட்காந்து இதை பார்த்துட்டு நமக்கே இந்த தூக்கத்தை விட்டு இவ்வளவு பார்க்குறோம். பின்னாடி எத்தனை பேர் வேலை செய்யறாங்க, அந்த ஒரு விஷயம் கூட வீட்டுல இருக்கவனுங்க ஒருத்தனுக்கும் கவலை கிடையாது. எத்தனை பேர் வேலை பார்க்குறானுங்க, எத்தனை பேர் டாஸ்க்கு கொடுக்குறாங்க, அதுக்கு பின்னாடி எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, ஒருத்தனுக்கும் கவலை கிடையாது, அதை மதிக்கிறதும் கிடையாது. அந்த அளவுக்கு பிக் பாஸ் வச்சு செஞ்சாரு. அதுல குறிப்பா 2 பேருக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் யாருன்னா பார்வதி மற்றும் கமருதீனுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டா வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கொலை காண்டுல அந்த அளவுக்கு கடும் கோவத்துல பிக் பாஸ் பேசி ஒரு கடைசியா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னது, அவனுங்கெல்லாம் வெக்கப்படணும், அவனுங்களே வெக்கப்பட்டுன்னு உங்க மூஞ்ச பார்த்து நீங்களே கேள்வி கேட்டுக்கடா, இல்லை நீங்க ஏதாவது இது பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்கு. அந்த மாதிரி ஒன்று சொன்னாரு. ஸோ பிக் பாஸ் பாவம் அழாத கரை கெஞ்சாத கரைக்கு போயிடுச்சு. அப்படி என்ன ஆச்சுன்றதை பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் லைக்கும் போட்டீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வாங்க, வா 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 வா, வரிசையா உட்காரு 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 அப்படின்ற மாதிரி வரிசையா உட்கார வச்சுட்டு ரம்யா இப்பதான் கேப்டனாக பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நாய் குலைச்சவங்களுக்குலாம் பனிஷ்மெண்ட் நிற்க வைக்கிறாங்களா அங்க. உடனே இல்ல இல்ல எல்லாம் போய் கேரக்டரா உட்காருங்க, நான் பேச வேண்டியது இருக்கு. இப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, ரூல் புக்கை எடுத்து படிச்சிங்களா, டாஸ்கோட லெட்டர் எடுத்து படிச்சிங்களான்னு உங்ககிட்ட கேட்டனே. அந்த ஒரு 10 நிமிஷம் பதட்டமானீங்க, 10 நிமிஷம் ஏதோ பண்ணீங்க, அதுக்கப்புறம் என்னத்த பண்ணீங்க நீங்க, என்னத்தை கிழிச்சிங்க நீங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க உட்காந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டென்ஷன் ஆயிட்டாரு. பிக் பாஸ் சொன்ன வேலையை கூட செய்யறதில்ல. இந்த வீட்டுல பிக் பாஸுக்கு ஒரு மரியாதையே கிடையாது. பிக் பாஸ்னா யாருப்பா அவரு, அவர் நாயா மதிக்கணும், அவர்லாம் மதிக்க முடியாது. முடிஞ்சா இரு வைக்க சொல்லு, இல்லைன்னா தூக்கி போட சொல்லுன்ற மாதிரி அந்த திமிருத்தனமும் தைரியமா இருக்கிறது தான் அவங்களுடைய பெரிய ப்ராப்ளம். ஏன்னா பிக் பாஸ் அவருடைய ஆதிக்கத்தையும் அவருடைய விஷயத்தையெல்லாம் காட்ட ஆரம்பிச்சாருன்னா இவ்வளோ பிஹேவியரிசம் பண்ண முடியாது. நீங்க அதர் தெலுங்குலாம் எடுத்துங்க, பிக் பாஸை மதிக்கலனாவே சம்பவம் அந்த மாதிரி இருக்கும். நீங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா அவங்க பிக் பாஸ் கெஞ்சறதுலாம் வராது. வெளியே போங்கன்னு சீசனை க்ளோஸ் பண்ணிட்டு போயிருங்க, பேசாம டைட்டிலே கொடுக்க வேண்டாம். இருந்த நாளைக்கு பாதியிலே நிறுத்தப்பட்ட பிக் பாஸ் சீசன் 9ன்னு கூட சொல்லிருங்க. நிறுத்திட்டு வெளியே போனா கூட மக்களும் நிம்மதியா இருப்பாங்க, நீங்களும் நிம்மதியா இருப்போம், நானும் நிம்மதியா இருப்போம். எதுக்கு இந்த உருப்படாத கண்டஸ்டன்ஸை வச்சுக்கிட்டு ஒரு கேமையும் உருப்படியா விளையாட தெரியாதவங்களுக்கு எதுக்கு வச்சுக்கிட்டு இது? ஸோ டைட்டிலே கிடையாது, அந்த ஒரு பேர் அவனுங்க வாங்கட்டும், ஒட்டுமொத்த சீசன்ல இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வாங்கட்டும்ன்றேன், மொத்த பேர் வாங்கட்டும். இந்த மாதிரி ஒரு பாதியிலே நிறுத்தப்பட்ட பிக் பாஸ்ன்ற பேரை இந்த சீசனும் வாங்கட்டும், கண்டஸ்டன்ஸ் போய் சேர்ட்டோம், அப்பயாவது உருப்படுறானுங்களான்னு பார்ப்போம், பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவர் கேட்கிறாரு, அந்த கேள்வி கேளுங்க.
உங்களுக்காக ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுக்குறோம், ஒரு கதாபாத்திரம் கொடுக்குறோம், ஒரு உடைகள் கொடுக்குறோம், ஒப்பனை ஐ மீன் அந்த கேரக்டருக்கான ஸ்கிரிப்ட், அந்த கதாபாத்திரத்தை காட்டுறோம், உடைகள்ல இருந்து மேக்கப்ல இருந்து எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்குறோம். கரெக்டா இல்லையா? எல்லாருக்கும் கொடுத்துருக்குமா இல்லையா? கொடுத்துருக்கும்ல. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அதை ஒழுங்கா ப்ளே பண்ணிருக்கணும். அதை நீங்க ப்ளே பண்ணல, ஒழுங்கா அதை பண்ணல. அடுத்து ஒரு டாஸ்க் நல்லா பண்ணா அடுத்த டாஸ்க்ல வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிளாஸ் எடுக்கணுமா? வந்து வந்து நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி உட்கார வச்சு கிளாஸ் பண்ணிருக்கணும். என்ன இது? இதுனா உங்களுக்கு ஒரு பழக்கமாயிடுச்சு. ஒண்ணு நல்லா பண்ணா அடுத்து கேவலமா பண்ணணும், மோசமா பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா நீங்கன்ற மாதிரி வெளுக்கிறார். அதுலயும் நீங்க எல்லாம் ஆக்ட்ரஸ் தானே, ஆக்ட்ரஸ் தானே நீங்க எல்லாம். இன் கேரக்டர்னா என்னன்னு தெரியுமா? இது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா மக்களே? ஆக்டர்ஸுக்கு இன் ஆக்டர் இன் கேரக்டர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத கேட்கிறாரு. ஸோ ஒரு ஷூட்டிங்ல போயிட்டா கேரக்டர்ல இருக்கணும்னா அந்த கேரக்டர்ல தானே ஹோல் டே டிராவல் பண்ணுவேன். இங்க என்ன வரீங்க போறீங்க வரீங்க போறீங்கன்ற மாதிரி அது காரி துப்புறாரு மூஞ்சில. லிட்ரலி இந்த ஆக்டர் நடிகர்ன்றவங்களுக்கு காரி துப்புறாரு. இங்க ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கேரக்டர் கொடுத்துருக்கோம். அந்த கேரக்டர்ல இருந்து ஸோ என்னது நத்தக்கண்ணுக்கு என்ன ஆச்சு, புலவருக்கு என்ன ஆச்சு, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், ஏது ப்ராப்ளம் ஒருத்தராவது அந்த கேரக்டர்ல இருந்து கேட்டிருக்கீங்களா? இல்ல இது பண்ணிருக்கீங்களா? என்ன ஆச்சு உங்களுக்குலாம்? ஸோ திவ்யா, சாண்ட்ரா, விக்ரம் என்ன பண்ணிருக்கீங்க? ஸோ நீ இதெல்லாம் பண்றீங்களே, ஸோ அப்போ உங்களால ஒரு ஆக்டரால ஒரு கேரக்டர் கூட உங்களால இருக்க முடியாதா? அதுக்கான முயற்சி கூட நீங்க எடுக்க மாட்டீங்களா? அப்புறம் எப்படி நீங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்துவீங்க? இதன் பயன்படுத்தி எப்படி இது பண்ணுவீங்க? க்ளூலெஸ்ஸா இருக்கீங்க. 10 நிமிஷத்துக்கு மேல உங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. எப்படி 10 நிமிஷத்துக்கு மேல உங்களால ஒரு கேரக்டர் உருப்படியா பண்ண முடியல, எப்படி எப்படின்றத ஓப்பனா கேட்கிறார். ஒரு விஷயத்த ஹோம்ஒர்க் பண்ண முடியல, 10 நிமிஷத்துக்கு மேல சஸ்டெயின் பண்ண முடியல, அப்புறம் எப்படி நீங்க இதெல்லாம் பண்ண முடியும்? உங்களால என்னத்தை பண்ண முடியும்? இப்போ இந்த ஒரு ஷோவை ஒரு டேரக்டரோ ஒரு விஷயத்த பாக்குறாங்கன்னா உங்களை எப்படி கூப்பிட்டு போவாங்க, உங்களை எப்படி அட்ரஸ் பண்ணுவாங்க? இப்படிலாம் இருந்தீங்கன்னா எப்படி அவங்க ஏத்துப்பாங்க உங்களை அப்படின்றத கேட்கிறாரு. ஒரு கிரியேட்டரோ டேரக்டரோ கூப்பிட்டு உங்களை எப்படி சேர்ப்பாங்க? இந்த மாதிரி நீங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும், சினிமா துறையில அது அடுத்து முன்னேறணும்னு பல பேர் பல கனவோட வந்திருக்கீங்களே, இந்த ஒரு முயற்சியை எடுக்கலைன்னா நீங்க என்னங்க பண்ணுவீங்க அப்புறம்? ஸோ அதுக்கு வந்திருக்கிறதுன்னா அந்த வேலையை நீங்க பார்க்கணும்ல, பார்க்கணுமா இல்லையா அப்படின்றது கேட்கிறாரு. ஃபயர் பத்தல, சித்தமா ஃபயர் பத்தல. ஸோ இதுல குறிப்பா சொல்லணும்னா நான் இந்த வீட்டுல இருக்கிற ஹவுஸ் மேட்சை தாண்டி என்னவர்கள் எப்படி என்னுடைய ஆட்கள் நான் நம்பினவங்கள. ஸோ அதை சொல்லி வார வாரம் எப்படி பிக் பாஸ் வார வாரம் விஜய் சேதுபதி கிட்ட சத்தியம் செய்யறேன் நானு. சேதுபதி கிட்ட சத்தியம் பண்ணி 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 நான் உங்களால அசிங்கப்படுறேன்டா, உங்களால அசிங்கப்படுறேன். அந்த ஆளை வந்து என்னை காரி துப்புறாரு, துப்பி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன், காரி துப்பி என் அசிங்கப்பட்டது மட்டும்தான் மிச்சம் அப்படின்றத சொல்றாரு. ஓகே, இது ஒரு வேளை உங்களுக்கு நான் ஸ்கிரிப்ட் வாங்கி பேசுறேன்னு தோணுச்சுன்னா அது உங்களுடைய தப்பு. நான் இங்க வந்து எல்லா வேலையும் நான் கரெக்டா எனக்கு கொடுத்த தோய்வு இல்லாம எல்லா வேலையும் நான் பண்ணிருக்கேன். யாராவது தோய்வு அடைஞ்சா உங்களை கூப்பிட்டு பேசுறேனா இல்லையா? ஒருத்தர் ஃபீல் பண்ணாவோ வருத்த பண்ணாரோ கன்ஃபெஷன் உங்களை கூப்பிட்டு பேசுறேனா இல்லையா? எல்லாரும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. நான் ஏன் அவ்வளவு இது அப்புறம் ஏன் பண்றீங்க இப்படி? ஏதாவது பண்ணலன்னா பரவாயில்ல, எல்லாத்தையும் பண்ண அப்புறம் நீ ஏன் பண்ணலன்ற ஒரு கேள்வி. உடனே கவின் பூர்ணிமா வந்ததுக்கு அப்புறம் என் மனசு எவ்வளவு ப்ரௌடா சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? அந்த அளவுக்கு ஒரு வீடு. ஆனா இந்த வீட்டுல நீங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கீங்களே, அது என்ன சொல்லணும்? வெளியேனா உங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும், வீட்டுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஜாலியா இருக்கீங்களே, அதுதான் பெரிய பிரச்சனை உங்களுக்கு அப்படின்றதையும் சொல்றாரு. உள்ள வந்திருந்தா அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியும்ன்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு அடுத்து வந்தாங்க பார்வதி கமருதீன், எங்க இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க, லைனுக்கு வாங்க, மொதல் அடியே உங்களுக்கு தான் வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு வச்சுட்டு மைக்கை மறைச்சு எதுக்கு பேசுறீங்க, எந்த இதுக்கு மைக்கை மறைக்கிறீங்கன்றாரு கேக்குறாரு. வாயில வார்த்தை மட்டும் தான் வரல. எதுக்கு மைக்கை மறைச்சு பேசுறீங்கன்னா எதுக்கு பண்றதே வந்து நேத்தே மக்களே நானே டீசெண்டா பேசணும்னு நினைக்கிறேன். நேத்து நைட்டு பல அக்கிரமங்கள் பண்ணியிருக்காங்க. அதுல திவ்யா ஒரு விஷயத்த பண்ணாங்கல்ல, அது எனக்கு தப்பு இல்லையோன்ற அளவுக்கு தோன்ற அளவுக்கு ஆயிருச்சு திவ்யாவோட ஆக்ஷன். அதுக்கேற்ற மாதிரி தான் நேற்று நைட்டு இவங்க பிஹேவ் பண்ணியிருக்காங்க. அந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது அதுவே ஒரு தனியா ஒரு வீடியோ போட்டு செய்யலாம் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ பைக்கை எதுக்கு மறைச்சு பேசுறீங்க சொல்லுங்க? எத்தனை வாட்டி மறைச்சு பேசியிருக்கீங்க? எத்தனை வாட்டி சொல்லணும் உங்களுக்கு? கேமரா தெரியும், இத்தனை நோட்டீஸ் பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. நான் பசி தூக்கத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கேன், என்ன பண்றீங்க நீங்க, என்னத்துக்கு இது பண்றீங்கன்ற மாதிரி துப்புறாரு. லிட்ரலி கிளி கிளின்னு கிழிச்சுறாரு, கழுவி ஊத்துறாரு. ஸோ எனக்கு ஆன்சர் பண்ணுங்க, பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்கன்ற மாதிரி. ஸோ பதில் சொல்லுங்கன்ற மாதிரி பார்வதியோட மூஞ்சி மாறிச்சு, கமருதீனோட மூஞ்சி மாறிச்சு. உடனே பிக் பாஸ் நான் இதுக்கப்புறம் நடக்காது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. 10 வாட்டி இப்படிதான் கமருதீன் சொல்றீங்க, 10 வாட்டி சொல்லிட்டு இதே திரும்ப திரும்ப பண்றீங்கன்ற மாதிரி கடும் கோவத்துல வெறிவாயிட்டாரு. எதுக்கு இன்டிசிப்ளினா இருக்கீங்க, ஏன் இப்படிலாம் பண்றீங்க, இவர் இப்படிதான் ஒவ்வொரு வாட்டி சொல்றேன், இது எல்லாத்தையும் திரும்ப பண்றீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு அதிரடி முடிவு எடுக்கிறார். அடுத்து பசர் அடிக்கும், பசர் அடிக்கும் போது எவன்லாம் கேரக்டர்லயோ ஒவ்வொரு பசருக்கு ஒருத்தன் வெளியேறினே இருக்கணும். இதுதான் ரூல், இதுதான் டாஸ்க் பண்றீங்க, இல்லைன்னா நீங்க இஷ்டத்துக்கு ஆட்டை போட்டுருவீங்கன்ற மாதிரி அந்த ஆப்பை எடுத்துன்னு வந்து வச்சாடுற, அப்பதான் திருந்துவாங்க, இல்லைன்னா திருந்த மாட்டானுங்க. ஸோ கேரக்டர்ல நீங்க விளையாடி ஆகணும். எந்த சீசன்லயுமே பிக் பாஸ் இந்த மாதிரி ஒரு ரூலை வச்சது இல்ல. இந்த சீசன்ல வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார் பிக் பாஸ் அப்படின்றதான் ஆணித்தனமான உண்மை. அதுல இன்னொரு விஷயத்த சொல்லிட்டாரு, இதை நான் செய்யக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா என்ன செய்ய வச்சிருக்கீங்க அப்படின்றத சொல்லிட்டு முதல் சீசனா, முதல் முறையா 9 சீசன்ல முதல் முறையா நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இத்தனை சீசனா என்னவர்கள் அப்படின்னு நான் சொல்லி எதுவுமே ஃபீல் பண்ணதில்ல. இன்னைக்கு நான் என்னவர்கள் நான் சொல்றதை நான் ஃபீல் பண்றேன். இதுக்கப்புறம் நான் உங்களோட என்னவர்கள் என்னோட என்னவர்கள் கிடையாது, நீங்க இதுக்கப்புறம் என்ன ஏர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில காரி துப்பிட்டு கிளம்பிட்டார் பிக் பாஸ். அதான் நடந்தது லிட்ரலி. இவனுக்கு திருந்த மாட்டானுங்க, கேரக்டரும் உருப்படியா பண்ண மாட்டாங்க. இதுல குறிப்பா பிக் பாஸுக்கு மிகப்பெரிய டிசப்பாயின்ட்னா வினோத் மேல, வினோத் நல்லா பண்ணீங்க ஏன் அப்படின்ற மாதிரி டிசப்பாயிண்டோட வெளியேறி இருக்கார். இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.